கரூரில் அண்மையில் நடந்த மிகப்பெரிய சோக சம்பவம் தற்போது தமிழக அரசியல் மற்றும் சமூக வட்டாரங்களில் பெரும் அதிர்ச்சியையும் விவாதத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. கடந்த வாரம் சனிக்கிழமை தவெக தலைவர் Vijay கரூர் பகுதியில் நடத்திய பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசல் காரணமாக நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தது. இந்த சம்பவம் எதிர்பாராத விதமாக நடந்ததோடு போலீசார் உரிய பாதுகாப்பு அளிக்காதது, தவெக கட்சியின் அலட்சியம் மற்றும் Vijay நேரத்திற்கு வராதது போன்ற பல காரணங்களால் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் கவலைக்குரியதாக மாறிய நிலையில் விஜயை ஆதரிக்கும் தரப்பும் எதிர்க்கும் தரப்பும் தெளிவாக பிரிந்துவிட்டன. குறிப்பாக அதிமுக மற்றும் பாஜக ஆகிய இரு கட்சிகளும் விஜய்க்கு திறம்பட ஆதரவாக குரல் கொடுத்து வருகின்றன. இதன் அடிப்படையில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் Vijay இவ்விரு கட்சிகளுடனும் கூட்டணி அமைக்கும் வாய்ப்பு அதிகம் என அரசியல் வட்டாரங்களில் பரவலாக கூறப்படுகிறது. இதற்கான முன்னோட்டமாக டெல்லி தலைமையுடன் Vijay தொடர்பில் உள்ளார் என்ற செய்தியும் வெளியாகியுள்ளது. அதே சமயம் பெண்கள் மற்றும் இளைஞர்கள் பெருமளவில் சமூக வலைதளங்களில் விஜய்க்கு ஆதரவாக குரல் கொடுத்து வருகின்றனர். ஆனால் இதன் மற்றொரு பக்கம் விஜய்க்கு எதிராக குரல் கொடுக்கும் அரசியல் தலைவர்களும் உள்ளனர். விசிக தலைவர் Thirumavalavan, நாம் தமிழர் தலைவர் seeman ஆகியோர் இந்த சம்பவத்துக்கு விஜய்தான் நேரடி காரணம் என கூறி ஏன் அவரை கைது செய்யவில்லை என்ற கேள்வியையும் எழுப்பியுள்ளனர். இவர்களின் இந்த கருத்துக்கள் அரசியல் நிலைமையை மேலும் சூடுபிடிக்க வைத்துள்ளன. இதனைத் தொடர்ந்து பிரபல திமுக பத்திரிகையாளர் நக்கீரன் கோபால் தனது பேட்டியில் விஜயை மிகவும் கடுமையாக விமர்சித்துள்ளார். பிரபல யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில் அவர் கூறியதாவது: Vijay கையில் விலங்கு போட்டு கூட்டிட்டு போக வேண்டியவன், நாற்பத்தி ஓரு பேரை கொலை செய்தவன் போல இருக்கிறான், தமிழ்நாட்டிற்கு அவன் விஷம் போன்றவன் என்று கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியுள்ளார். மேலும் திமுகவின் முப்பெரும் விழாவை Vijay கிண்டல் செய்தது சரியல்ல என்றும் அந்த விழாவில் மக்கள் மரியாதையுடன் நடத்தப்பட்டார்கள் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். Vijay காவல்துறையை ஒருபுறம் பாராட்டி வைத்து மறுபுறம் அவர்களை குற்றம் சாட்டியிருப்பது எவ்வளவு முரண்பாடானது என்று கேள்வி எழுப்பியுள்ளார். நக்கீரன் கோபால் Vijay மூத்த நடிகர்களான ரஜினி மற்றும் கமலிடம் கூட மரியாதையுடன் நடந்து கொள்ளவில்லை என்றும் எந்த தலைவரையும் மதிக்காத அவரது அணுகுமுறையே பிரச்சனையாக இருப்பதாகவும் கடுமையாக கூறியுள்ளார். கூட்டத்தில் மக்கள் உயிரிழந்து கொண்டிருக்கும் போது Vijay எந்த ஒரு பதட்டத்தையும் காட்டாமல் இருந்ததாகவும் அந்த நிலையை அவர் கல் நெஞ்சம் காட்டியதாகவும் குற்றம் சாட்டினார். இந்த நிலையில் திமுக தற்போது நக்கீரன் கோபாலை விஜய்க்கு எதிராக ஏவி விட்டு வேடிக்கை பார்க்கிறது என்று அரசியல் விமர்சகர்கள் சரமாரியாக கேள்வி எழுப்பி வருகின்றனர். திமுக ஆட்சியில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை, லாக்அப் மரணங்கள், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவு என்று எதை பற்றியும் வாய் திறக்காத கோபால் தற்போது திமுகவுக்கு ஒரு ஆபத்து என்றதும் பறந்து வந்து முட்டுக் கொடுக்க வெக்கமாயில்லையா என்று கேள்வி எழுப்பி வருகின்றனர். இவ்வாறு கரூரில் நடந்த உயிரிழப்பு சம்பவம் சமூக அரசியல் மட்டுமின்றி ஊடகத்திலும் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விஜயை ஆதரிப்பவர்களும் எதிர்ப்பவர்களும் வலுவாக செயல்படும் நிலையில் இந்த சம்பவம் அடுத்தடுத்த அரசியல் முன்னேற்றங்களுக்கு முக்கியமான திருப்புமுனையாக அமையக்கூடும் என்று அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன.